ചിന്ന ചിലിയ കുടിലേ കന്നി മറി മടിയേ കുഴു പിറന്നിരിക്കേ ചിന്നടലിലേ കന്നി മറി മടിയേ കുഴഞ്ഞേസു പിറന്നിരുക്കാരേ കുടിലെ കൊഞ്ചം പാറ് കുഴത്തം കേൾ താളാട്ട് പാട്ട് പാടി குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு சின்னஞ்செறிய குடிலே கன்னிமறி மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே சின்னஞ்சிறிய குடிலே கன்னிமறி மடியிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே பனி பொ தூங்கும் பொழுதிலே பனி பொடியும் இரவிலே தூங்கும் பொழுதிலே குழந்தை ஏசு பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாலாட்டு பாட்டு பாடிடு കുടിലെ കൊഞ്ചം പാറ് കുഴന്ത സത്തോം കേൾ താലാട്ട് പാട്ട് പാടി കാത്തിരുന്ന് കാരൂളിൽ വന്നതി കാത്തിരുദ്യും കാരൃളിൽ വന്നത് കുഴഞ്ഞേശു പിറന്നിരിക്കും പാറ് കുഴന്തസ സത്തോം കേൾ താലാട്ട് പാട്ട് പാടി குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்தை சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே மார்கழியின் குளிரிலே மாமரியின் மடியிலே குழந்தையே பிறந்திருக்காரே குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு குடில கொஞ்சம் பாரு குழந்த சத்தம் கேளு தாளாட்டு பாட்டு பாடிடு ചിന്നിയ കൊടിലേ കണ്ണി മറി മടിയേ കുഴഞ്േ സു പിറന്നിരിക്കേ ചിയ കുടിലേ കന്നി മറി മടിയേ കുഴഞ്ചേശു പിറന്നിരിക്കേ ചടിലേ കന്നി മറി മടിയേ കുഴഞ്േ സു ചിന്ന ചിന്ന കുടിലേ കന്നി മറി മടിയേ കുഴു പിറന്നിരിക്കാറേ